பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. தத்ரீபுர் ராவீ என்கிற அந்த புத்தகத்துடைய துவக்கம் ஆரம்ப வகுப்பிலே நம்ம அமர்ந்திருக்கிறோம். இதில் இன்றைக்கு நம்ம வந்துட்டு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் துவங்கி வைத்த ஹம்து ஸலவாத்திலிருந்தே துவங்குவோம். பிஸ்மில்லா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹில் ஃபத்தாஹில் மன்னான் தித்தவலி வல் ஃபத்லி வல் இஹ்சான் அல்லதி மன்ன அலைனா பில் ஈமானி وفضل ديننا على سائر الأديان ومحاب أبيبه وخليله عبده ورسوله محمد صلى الله عليه وسلم عبادة الأوثان وخصه بالمعجزة وسنن المستمرة على تعاقب الأزمان صلى الله عليه وعلى سائر النبيين وعلى كل ما اختلف الملوان وما تكررت حكمه وذكره وتعاقب الجديدان. ஹம்து ஸலவாத்துக்கு மொழிபெயர்ப்பு போகணுமா? தேவைப்படுமா? ஹம்து ஸலவாத்து மொழிபெயர்க்கணுமான்னு கேட்டேன், வேண்டாம் இல்லையா? அதாவது இமாம் அவர்கள் சொன்ன ஹம்து ஸலவாத், ஆனால் அதில் ஒரு சில நுட்பமான விஷயங்கள் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போவோம். முதலில் அல்லாஹு தாலா அல் ஃபத்தாஹ் அல் மன்னான், ஃபத்தாஹ் என்றால் வெற்றி அளிக்கக்கூடியவன், மன்னான் என்றால் கொடையாளன், தித்துவலி பெரும் செல்வத்திற்குரியவன், செல்வ செழிப்பாளன், வல் ஃபதுலி வல் இஹ்சான் அருளுக்கும் இஹ்சானுக்கும் உரியவன். அத்தகைய அல்லாஹிற்கு அனைத்து புகழும். இந்த அல்லாஹ் நமக்கு ஈமானை அருள் புரிந்திருக்கிறான். அதே போன்று நம்முடைய மார்க்கத்தை ஏனைய எல்லா மார்க்கங்களை விட சிறப்பானதாக்கியிருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹுடைய நேசத்திற்குரிய உற்ற தோழரான அடிமையான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது அவர்கள் மூலமாக இணை வைப்பு சார்ந்த, அதாவது சிலை வழிபாடுகளை அல்லாஹ் அழித்திருக்கிறான். மேலும் அவருக்கு அல்லாஹு தஆலா பிரத்யேகமான ஒரு மோஜிசத்தை வழங்கியிருக்கிறான். அந்த மோஜிசத் என்பது குர்ஆன். வசுனல் முஸ்தமிர்ரா அலா தஆகுபில் அஸ்மான், காலங்கள் தோறும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வழிமுறையும் அல்லாஹு தஆலா அவருக்கு வழங்கியிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா சாயிரி நபியின வ அலா வ ஆலி குல்லி, நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய ஸலவாத்தும் சலாமும் உண்டாகட்டும். ஏனைய நபிமார்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும். மஹ்தலஃபல் மல்வான், மல்வான் என்று சொன்னால் அல் லைல் வன் நஹார் என்ற அர்த்தம். இரவும் பகலும் மாறி மாறக்கூடிய காலங்கள் எல்லாம். ஒமா தக்கரத் ஹிக்மஹு வ திக்ருஹு, அதே போன்று அல்லாஹுடைய திக்ருகளும் அவனுடைய நுட்பங்களும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிற காலம் முழுவதும். கபல் ஜதீதான், இங்கே ஜதீதான் என்பதை கொண்டு முராது என்னது? இரவு பகல் தான். சரிங்களா? மாறி மாறி வரக்கூடிய இரண்டு புதுமை, அதாவது இரவும் பகலும். இப்போ இந்த புகழ்ச்சியை சொன்னதற்கு பிறகு இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதில் இந்த ஹதீஸுடைய இந்த நூலுடைய விரிவுரையாளர் இமாம் சுயூத் அஹ்மத் அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 4 பண்புகள் மூலமாக இவர் என்ன செஞ்சிருக்கிறார், வர்ணித்திருக்கிறார். யார்? இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி. என்ன அந்த பண்புகள்? ஹபீபு. சரிங்களா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபீபுல்லா. இந்த ஹபீப் என்கிற பேரில் நேரடியாக என்ன செய்யல, எந்த ஹதீஸும் இல்லை. ஒரு ஹதீஸ் இருக்கிறது, ஆனால் அது வந்து பலவீனமான செய்தி, திருமதியில் வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி சொன்னதாக, அலா வ அன ஹபீபுல்லாஹி வலா ஃபஹர், அறிந்து கொள்ளுங்கள் நான் அல்லாஹ்வுடைய ஹபீபாக இருக்கிறேன் என்பதில் எந்த விதமான ஃபதலும் ஃபஹரும் பெருமையும் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த செய்தி சுனன் திருமிதியில் 3616 என்கிற ஹதீஸில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை வந்து பலவீனமான செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக வந்து ஹலீல், அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாபித்தாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பண்பு தான். ரசூலுல்லாஹி சொன்னதாக முஸ்னத் அஹமது, ஸஹீஹ் முஸ்லிம், திர்மிதி போன்ற நூல்களில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு செய்தி, இன்னி அப்ரவ் இலா குல்லி ஹலீலி மின் ஹுல்லத்திஹி, எல்லா உற்ற நேசர்களிலிருந்தும் நான் என்ன செய்கிறேன், என்னுடைய நேசத்தை நான் விலக்கிக் கொள்கிறேன். வலோ குந்து முத்தஹிதன் ஹலீலன் லத்தஹத்து அபாபக்கர ஹலீலா, நான் ஒருவரை உற்ற தோழனாக தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை உற்ற தோழராக தேர்ந்தெடுத்திருப்பேன். வைன்ன சாஹிபக்கும் ஹலீலுல்லா, உங்களுடைய தோழர் அல்லாஹ்வுடைய ஹலீலாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லாஹி அவர்கள் தன்னை வந்து சொன்னாங்க, நான் அல்லாஹ்வுடைய ஹலீலாக இருக்கிறேன் என்று சொன்னாங்க. இப்போ இந்த ஹதீஸ் சஹியானது. அப்போ அந்த அடிப்படையில் ஹலீலுல்லா என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிற்கும் அதே பேர் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக வந்து அதனால் ஹபீபுல்லா என்று சொல்ல முடியாதுன்னு அந்த ஹதீஸ் பலவீனம் இருந்ததுனால அப்படிலாம் கிடையாது. அது ரசூலுல்லாஹி அவர்களுக்குரிய வர்ணனை தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்ததாக அப்து, சரிங்களா? இதை குறித்து இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது சொல்கிறாங்க, வமின் அஷ்ரஃபி சிஃபாத்தில் மஹ்லூக், சிஃபத்துடைய மஹ்லூக்குடைய ஆக உயர்ந்த ஒரு பண்பு தான் என்னது? அப்து என்கிற பண்பு. சரிங்களா? இதற்கு இமாம் குஷேரி அவருடைய ரிசாலா என்கிற அந்த நூலில் வந்து என்ன செஞ்சிருக்கு, ரிசாலத்துல் குஷேரி என்பது ஒரு பிரபலமான நூல். சரிங்களா? அந்த குஷேரி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, லைச ஷையுன் அஷ்ரஃப் மினல் உபூதியத்தி வலா இஸ்ம அத்தம்மிலில் முஃமினி மின்ஹா. ஒரு உபூதியத் என்பதுடைய ஆக உயர்ந்த படித்தரத்தில் இதை விட வேறொன்றும் இல்லை. மூமினுக்கான பண்பு, மூமினுக்கான பெயர்களில் பரிபூர்ணமானதும் வேறு எதுவும் இல்லை. எதை தவிர அப்து என்கிற பெயரை தவிர. ஆனால் தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? சூரத்துல் இஸ்ரா, அதாவது இஸ்ரா என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்ரா மேராஜுக்கு அழைத்து சென்ற சம்பவத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி என்று அல்லாஹ் சொல்லுவான். தன்னுடைய அடியானை ஒரு இரவில் அழைத்து சென்ற அல்லாஹ் பரிசுத்தமானவன். அதே போன்று ஃபௌஹா இலா அப்திஹி மாஹா, சூரத்து நஜ்முடைய அந்த வசனத்தில் தன்னுடைய அடியானுக்கு அல்லாஹ் தஆலா எதை வஹியை அறிவிக்க வேண்டுமோ அதை வஹியை அறிவித்தான். இப்போ இந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹ் என்ன செய்றான்? அப்து என்கிற பெயரைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அல்லாஹ் சேர்த்து சொல்கிறான் என்பதனால இது ஒரு தனிச்சிறப்பு மிக்க ஒரு பண்பு என்பதை என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இதே போன்று இன்னொரு செய்தி முஸ்னத் அஹ்மதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ் இடத்துல மலக்கு ஒருவர் வருகிறார். வந்துவிட்டு இன்னல்லாஹ் அர்சலின் இலைக்க அஃப மலிக்கன் நபி அவு அஃப மலிக்கன் நபியன் யஜ்அலுக அவ் அப்தன் ரசூலா. நபி இடத்துல ஒரு மலக்கு வந்து அல்லாஹு தாலா என்ன அனுப்பியிருக்கிறான், எதற்காண்டி என்று சொன்னால் உங்களை நபியாக அரசனாக ஆக்க வேண்டுமா அல்லது அடிமையாக ரசூலாக ஆக்க வேண்டுமா? இப்போ நீங்கள் ரசூல் அவர்களுக்கு ரெண்டு பொறுப்பு அல்லாஹ் தர இருக்கிறான். ஒன்று, நீங்கள் நபியாகவும் மலிக்காகவும் இருங்க, மன்னராகவும் இருங்க, அரசராகவும் இருங்க, இல்லையா ஒரு அடியானாகவும் ரசூலாகவும் இருங்க, எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நேரத்தில் ரசூல் இடத்துல வந்த மலக்கு வேற ஒரு மலக்கு. அப்போ அந்த இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து கொண்டு தவாலி அலி ரப்பிக் யா முஹம்மத், உங்களுடைய ரப்புக்காண்டி நீங்கள் என்ன செய்யுங்க, பணிவை வெளிப்படுத்துங்க முஹம்மதை என்று என்ன செய்கிறாங்க ரசூல் இடத்துல சொல்கிறாங்க. அப்போ கால பல் அப்தன் ரசூலா, ரசூல் அவர்கள் செஞ்சாங்க, நான் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் ரசூலாகவும் இருக்கிறேன் என்று தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் என்கிற ஒரு செய்தி இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் என்ன செய்கிறாங்க ரசூல் அவர்கள் அப்து என்பது ஒரு ஆகச்சிறந்த ஒரு பண்பாகத்தான் என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க. நம்ம ஷஹாதா சொல்லும்போது கூட என்ன செய்வோம், அப்துஹு வ ரசூலுஹு தான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. முதல்ல வந்து அப்து என்கிறது. அப்போ ரசூல் அவர்கள் குர்ஆனில் கூட வரும், மலாய்க்கா கூட என்ன செய்யல, அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கிறதுல அவர்கள் என்ன செய்யல, லா எஸ்தன்கிஃபில் மலாய்க்கா அப்படி தானே வரும், லா எஸ்தன்கிஃபில் மலாய்க்கத்து அப்படி தானே, கரெக்ட். அந்த வசனம் இருக்கு இல்லையா? மலாய்க்கா வந்து அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கிறத வந்து அவங்க என்ன செய்யல, அவங்க சிறுமியாக காணலை. அப்படி இருக்கும்போது நபிமார்களும் யாரும் என்ன செய்யல, காணலை. அதன் அடிப்படையில் தான் ரசூல் அவர்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய ஆகச்சிறந்த ஒரு பண்பாக அப்து என்கிற வார்த்தையை சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா அல்லாஹ் தாலாவுக்கு எல்லாருமே அப்து தான். அதில் அப்துல் சிறந்தவர்கள் என்கிற அடிப்படையிலும் ரசூல் அவர்கள் என்ன செய்றது அப்தாக இருக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்யலாம், பெருமையாக சொல்லலாம். அடுத்ததாக வந்து ரசூல் என்பதற்கான விளக்கம் சொல்லுகிற இடத்துல வந்து என்ன செய்றாங்க, யாருக்கு வந்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு ஷரியத்தை கொண்டோ வஹி அறிவிக்கப்படுகிறதோ, அந்த ஷரியத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டி கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி வஹி அறிவிக்கப்படுகிறதோ அவர் தான் யார், ரசூல் என்று சொல்கிறாங்க.
ஃபைல்லம் யுமர் ஃபை நபியுன் ஃபக்கத், அவர் ஏவப்படலைன்னா அவர் நபி என்று சொல்கிறாங்க. இது வளமையாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு தாரீஃப். ஆனால் இந்த தாரீஃப் வந்து பிழையானது. சரிங்களா? அதாவது பலராலும் சொல்லப்படுகிற ஒரு தாரீஃப், ஆனால் இந்த தாரீஃப் என்ன இல்லை, பிழையான ஒரு தாரீஃப். நபிக்கும் ரசூலுக்கும் சொல்லக்கூடிய இந்த வரைவிலக்கணம் என்பது பொருத்தமற்றது. அதை குறித்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்கனவே நபி ரசூல் வேறுபாடு என்ன என்பதை பேசியிருக்கிறோம். அப்படிதான் தலைப்பு பேசியிருக்கிறோம். அது தனியாக ஒரு அது ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்கே பேசியிருக்கிறோம், நபி ரசூல் என்றால் என்ன அப்படின்றத பற்றி. சரிங்களா? அதில் நபி என்றால் யார்? யாருக்கெல்லாம் வகை வந்தால் அவங்க எல்லாம் நபி. ரசூல் என்றால் யார்? அப்போ ரசூலும் அதே தான். ஆனால் நபிக்கும் ரசூலுக்குமான வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டால், நபி என்றால் நம்பிக்கை கொண்ட சமூகத்திற்கு தூது செய்தியை கொண்டு செல்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்டவர் நம்பிக்கையாளர்களுக்கு. ரசூல் என்றால் யார்? நம்பிக்கையாளர்கள் நம்பிக்கை இல்லாத சமூகம் என்கிற அடிப்படையில் அழைப்பு பணி செய்யக்கூடியவர் தான் யார்? ரசூல். சரிங்களா?
அவங்க வரும்போது யாரும் நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க.
அந்த யார் நம்பிக்கை கொள்ளாத மக்களிடத்தில், நிராகரிக்கக்கூடிய அந்த சமுதாயத்திடத்தில் தூது செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவனை அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் யாராக இருப்பாங்க? ரசூலாக இருப்பாங்க. சரிங்களா? நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு மட்டுமே ரிசாலத்தை கொண்டு வரக்கூடியவராக இருந்தால் அவர் நபியாக இருப்பார். அதனால தான் வந்து முதல் நபி யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்,
ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவர் மூமின், அவரை பின்தொடர்ந்து வந்தவங்க எல்லாருமே மூமின். அவருக்கு பின்னாடி வந்த நபி யார்?
நூஹ் அலைஹிஸ்ஸலாம்,
நபி யார்?
இத்ரீஸ்,
அப்படியா? அதுக்கு முன்னாடி நபி இல்லையா?
இத்ரீஸ்.
மாஷா அல்லாஹ். பின்ன என்ன? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், சரிங்களா, ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், இவங்கெல்லாம் யார்? அவங்க முன்னாடி வந்தவங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னாடி வந்தவங்க. இவங்கெல்லாம் யார்? நபி. ஏன்னா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியில் வரும், ஏறத்தாழ ஒரு 10 நூற்றாண்டு 10 தலைமுறை வரை என்ன செய்தாங்க? முஸ்லீம்களாக தான் இருந்தாங்க, அஹ்லுல் இஸ்லாம் தான் இருந்தது. இப்போ அந்த காலகட்டத்தில் வந்த சீர்திருத்தம் எல்லாம் என்னது? நபிமார்கள். ஏன்னா மூமின்களுக்கு மத்தியில் தான் தாவா செஞ்சாங்க. எப்போ வந்து இணை வைப்பு தோன்றியதோ அப்போ தான் யார் வராங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வலு ரசூலின் புஇஸ இலா அஹ்லில் அர்து, பூமி மக்களுக்கு சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட முதல் ரசூல். சரிங்களா? இப்போ இணை வைப்பு தோன்றிய அந்த காலகட்டத்திலேருந்து அப்படி ஒரு ரிசாலத்து வருது. அதே மாதிரி தான் மற்ற நீங்கள் ரசூல் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் எடுத்து பார்த்தாலும் அவங்கெல்லாம் யாராக இருப்பாங்க? நம்பிக்கை நிராகரிக்கக்கூடிய சமூகத்திற்கும் அவர்கள் தாவா செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க, பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க. நபி என்று சொல்லக்கூடியவங்க வெறும் மூமின்களுக்கு மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க. இதை வந்து ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து என்ன செய்றாங்க, அந்நுபுவா என்கிற ஒரு புத்தகம் தனியாக இதற்கென ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். நுபுவத் என்று, நுபுவத்தை பற்றிய ஒரு பெரிய ஒரு ஆய்வு, நல்ல புத்தகம். அதில் என்ன செஞ்சிருப்பார், இதை சொல்லியிருப்பார். சரியா? அதே மாதிரி இன்னொரு சில விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இதில் சும்மா இஜ்மா ஆல் அன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முர்சலுன் இலல் இன்சி வல் ஜின்னி தூனல் மலாயிகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுக்கும் மனிதர்களுக்குமான தூதர், சரிங்களா? மலாய்க்காக்கு அல்ல, சரிங்களா? அப்படின்றத என்ன சொல்கிறாங்க, இதான் இஜ்மா, இதான் இஜ்மா, இதான் சரி. அப்போ என்ன அர்த்தம்? இஜ்மாவுக்கு ஹிலாஃப் ஒன்று இருக்குது. என்ன ஹிலாஃபு? மலாய்க்காவுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்பது ஒரு ஹிலாஃப் இருக்குது. குறிப்பாக வந்து சுயத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் செஞ்சுருக்கிறாங்க, அதுக்கு ஒரு புத்தகம் எழுதிட்டு அவர் அதில் என்ன செஞ்சிருக்காரு, முரண்பட்ட கருத்தையும் சொல்லியிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலாய்க்காவுக்கும் ரசூலும் சொல்லியிருக்கிறார். அதை இஸ்பாத் பண்ணுறதுக்கு ஒரு புக் எழுதியிருக்கிறார், சரிங்களா? அதனால் அப்படி ஒரு உரை, ஒரு பேச்சு இருக்கிறதுன்றதை மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டு போயிடுவோம், சரியா?
இது ஷரஹுல ஷேக் தானே சொல்கிறாங்க.
ஷரகனே சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு தனியாக பாஷை எழுதியிருக்கிறார் அவர்.
அதாவது இதுக்கு ஹிலாஃபாக எழுதியிருக்கிறாங்க.
இந்த கருத்துக்கு புத்தகமே எழுதியிருக்கிறார், சரிங்களா? அதாவது நபிசல்லா அவர்கள் வந்து மலாய்க்காவுக்கும் ரசூல் என்று சொல்லிட்டு, அப்போ அல்லாஹு தஆலா வந்து மோஜிசா அல் முஸ்தமிரா அப்படின்னு சொன்னால் என்னென்னா குரான். அதே போன்று வசுனல் முஸ்தமிரா என்று சொன்னால் அலா தஆக்குபில் அஸ்மான் என்று சொன்னால் ஹதீஸ், சரிங்களா? ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மா மினல் அம்பியாயி நபியுன் இல்லா கத் ஊத்திய மினல் ஆயாத்தி மா மிஸ்லஹு ஆமன் அலைஹில் பஷர். எந்த ஒரு நபியும் அல்லாஹு தஆலா அவருக்கு அவர் மீது இறக்கப்பட்டிருக்கிற அந்த வசனங்களை, அதாவது அத்தாட்சிகளை நம்பிக்கை கொள்ளக்கூடிய சான்றை ஒன்று கொடுக்கப்படாமல் இல்லை, சரிங்களா? இன்னமா கான அல்லதி ஊதீத்துஹு வஹியன் அவ்ஹா உல்லாஹி இலைய, எனக்கு வழங்கப்பட்ட அந்த அற்புதம் என்ன? வஹிதான், சரிங்களா? ஃபர்ஜு அன் அகூன அக்ஸர்ஹும் தாபியன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் அதிகமான மக்களால் பின்பற்றப்படக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன், நான் ஆசைப்படுகிறேன் என்று நினைச்சாங்க. ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இந்த செய்தியை வந்து நினைச்சாங்க, அதற்கான ஆதாரமாக சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்ததாக இந்த புத்தகத்துடைய ஆரம்ப பகுதி இமாம் அவர்களுடைய கூற்று. யார்? இமாம் நபி ரஹ்மத்துல்லாஹி கூற்று. அம்மாபாத், அம்மாபாத் என்பது ரசூலுல்லாஹி அவர்கள் தன்னுடைய உரைக்கு பின்னாடி சொன்னது, இந்த அல்லாஹ்வை புகழ்ந்ததற்கு பிறகு, அதான் அதற்கான கருத்து, சரிங்களா? ஃபைன்ன இல்மல் ஹதீசி மின் அஃதலில் குரபி இலா ரப்பில் ஆலமீன். இல்முல் ஹதீஸ், ஹதீஸ்களை பற்றிய அறிவு அல்லது ஹதீஸ்களை பற்றிய அறிவு, ரெண்டுமே அதிலிருந்து எடுத்துக்க முடியும். அது வந்து ரப்புல் ஆலமீனுடைய நெருக்கத்தை பெறுகின்ற மிகச்சிறந்த ஒரு வழி, சரிங்களா? வகைஃப லா யகூனு வஹுவ பயானு தரீகி ஹைரில் ஹல்கி வாக்ரமில் அவ்வலீன வல்லாஹிரீன். எப்படி அது இல்லாமல் இருக்க முடியும்? ஏன்னு சொன்னால் அதுதான் என்னது, படைப்புகளில் சிறந்தவரான ஆரம்பம் தொட்டு இறுதி வரையிலும் வரக்கூடிய இந்த சமுதாயத்தில் மிகவும் சங்கைக்குரியவரானவருடைய வழிமுறை. அப்படி இருக்கும்போது அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான ஆகச்சிறந்த வழியாக எப்படி இல்லாமல் போகும்? அப்போ அது மட்டும்தான் என்னது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான, அகிலங்களின் இரட்சகனுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான ஆகச்சிறந்த வழி, சரிங்களா? அப்போ இதில் என்ன வலியுறுத்துறாரு சொன்னால் இத்திபாவு சுன்னாவை வலியுறுத்துறார், இத்திபாவு சுன்னாவை வலியுறுத்துறார் என்று சொல்லலாம், சரிங்களா?
பிறகு இதுவும் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி கூட்டு தான். வஹாதா கிதாபுன் இஹ்தஸர்துஹு மின் கிதாபில் இர்ஷாதி அல்லது இஹ்தஸர்துஹு மின் உலூமில் ஹதீஸ். இந்த கிதாப் வந்து இர்ஷாத் என்கிற உலூமுல் ஹதீஸுடைய கிதாப்லேருந்து நான் இஹ்திசார் செஞ்சது. சரிங்களா? இந்த கிதாப் என்ன தெரியுமா? நம்ம ஏற்கனவே இதை ஒரு வகுப்பில் சொல்லியிருக்கிறோம். இந்த கிதாப் எதோடைய, மாஷா அல்லாஹ், இது கிதாப் எதோடைய முக்தசர்னு சொன்னோம்? முக்கத்திமத்து பின் சலாஹ் என்பதுடைய இஹ்திசார். இது எது? தக்ரீபுன் நவாபி என்பது முக்தசர் முக்கத்திமத்து பின் சலாஹ். சரிங்களா? அதற்கு பேர் என்ன? இர்ஷாத். இர்ஷாத் மின் உலூமில் ஹதீஸ். அந்த கிதாபுடைய பேர் அது ஆரம்பம் அப்படியும் அதுக்கு பேர் இருக்கிறது. ஆனால் அது பிற்காலத்தில் என்ன ஆயிடுச்சு? முக்கத்திமத்து பின் சலாஹ் என்று பிரபலமாயிடுச்சு. சரிங்களா? பின் சலாஹ் என்று சொன்னால் அது இமாம் அவருடைய யார்? Abu Abdul Rahman Usman bin Abdul Rahman என்பவருடைய ஹாஃபில், அவருடைய தந்தையின் பேர் அது பின் சலாஹ் என்பது. சரியா? ஆனால் பின்னாடி அதுவே வந்து இந்த புத்தகத்துக்கு பேராகி போச்சு, வாப்பாவுடைய பேர் தான் அது. என்ன சொல்கிறாங்க? ஷேக் இமாமில் ஹாஃபில் முத்துக்கின் அபி அம்ரு உஸ்மான் பின் அப்துல் ரஹ்மான். சரியா? அபு அம்ரு உஸ்மான் பின் அப்துல் ரஹ்மான் அல் மஅரூஃப் இபி பின் சலாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? உபாலிகு ஃபீஹி ஃபில் இஹ்திசார். நான் இஹ்திசாரில் ரொம்ப என்ன செஞ்சுருக்கிறேன், முபாலகா அளவு கடந்து அதை இஹ்திசார் பண்ணியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தாலா அல்லாஹ் நடி மின் கைர் இஹ்லாலில் மக்சூதி. அதே நேரத்தில் அதோட நோக்கத்தை நான் என்ன செய்யலை, இஹ்லால் செய்யலை, சீர்குலைக்கலை. சரியா? வ அஹ்ரிசு அலா இலாஹில் இபாரா, இபாரத்துகளை நான் என்ன செய்கிறேன், தெளிவுபடுத்துவதற்கு ரொம்ப நான் ஆர்வப்படுகிறேன். சரிங்களா? வ அலல்லாஹில் கரீமில் அத்திமாத், சங்கைக்குரிய அல்லாஹ்வின் மீதே நான் என்ன அல்லாஹ்வையே சார்ந்திருக்கிறேன், ஏத்திமாத் செய்கிறேன். வயலஹி தஃவீலு வல் இஸ்னாத், அவன் பக்கமே முழுமையாக என்ன செஞ்சிருக்கிறேன், பொறுப்புகளை சாட்டி இருக்கிறேன், அவனையே நான் சார்ந்திருக்கிறேன் என்று செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததாக என்ன செய்கிறாங்க, பாடத்துக்கு போயிருக்கிறாங்க. அல் ஹதீசு சஹீஹுன் வ ஹசனுன் வ லஈஃபுன். என்னப்பா பாட்டு வாரியா?
நீங்க பாட்டு மாதிரி சொல்லுங்க.
அது அப்படி தானே. அது ஹதீஸ் என்பது சஹி, ஹசன், லைஃப். சரியா? இந்த மூன்று வகை இதான் ஹதீஸுடைய கலையில் இருந்து கொண்டிருக்கிற பிரதானமான வகைகள். சரிங்களா? இப்போ ஹதீஸ் என்று சொன்னால், சஹி என்று சொன்னால் அது வந்து மக்பூல். சஹி ஹசன் ரெண்டுமே வந்து மக்பூலாக இருக்கும். மக்பூல் அல்லாத மர்தூதானது தான் என்னது, லைஃப். சரியா? அப்போ அதன் அடிப்படையில் அந்த முதலாவது மசாயில் என்ன? அல் ஹதீசு சஹீயுன், அல் அவ்வலு சஹீயுன். முதலாவது என்னது? சஹீஹ். வஃபீஹி மசாயிலுன். அந்த சஹியாக இருக்கிறதுல சில மசாயிலாக்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், அல் ஊலா ஃபி ஹத்திஹி வஹுவ மத்தஸல சனதுஹு பில் உதூலி தாபித்தீன மின் கைரி சுதூதின் வலா இல்லா. ஹம்சத்து ஷுருத். சஹியான ஹதீஸுகளுக்கான 5 நிபந்தனைகள் என்னவோ அதைத்தான் என்ன செய்கிறாங்க இந்த வரியில் இமாம் அவர்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? என்னது அதோடைய ஹத்தில், அதோடைய வரைவிலக்கணத்தில் முதன்மையானது என்ன? ஹுவ மத்தஸல சனது. முதலாவது இத்திசாலு சனத், இத்திசாலு சனத். சரிங்களா? பில் உதூலி தாபித்தீன். சரிங்களா?
அதாலத் ருவாத் என்று என்ன செய்வாங்க? நீங்கள் அந்த தைசர் முஸ்தல் ஹதீஸு மற்ற மற்ற கிதாபெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அதாலத்து ருவாத் லபத், ரெண்டாவது மூணாவது சரிங்களா? அதாலத்து ருவாத் என்று சொன்னால் ராவிகள் வந்து ஆதிலாக இருக்கணும், நீதமுடையவர்களாக இருக்கணும். சரியா? முதலாவது மத்த சில சரது இத்திசாலு சரது என்று சொன்னால் அறிவிப்பாளர் தொடர் வரிசை என்ன செய்யணும்? சீராக இருக்கணும், தொடர்ச்சியாக இருக்கணும். அதில் தொடர்பு அருந்து இருக்கக்கூடாது. அப்படி என்ன அர்த்தம்? முன்கத்தியாக, முஅல்லலாக, முர்சலாக அப்படி இருக்கக்கூடாது. அதுதான் இத்திசாலு சனதுடைய நோக்கம். அடுத்தது என்ன சொன்னாங்க? பில் உதூலில் பில் உதூல் ஆதில். சரிங்களா? அப்போ என்ன அர்த்தம்னா அவங்க யாராக இருக்கக்கூடாது? அந்த ராவி
ஃபாசிகா.
ஃபிஸ்குடையவராக அல்லது லைஃபானவராக இருக்கக்கூடாது. அதே போன்று மஜ்ஹூலுல் ஹாலாக இருக்கக்கூடாது. மஜ்ஹூல் ஹாலும் அதே தான். என்னது? இல்லை மஜ்ஹூல் அது வராது, அது அடுத்ததாக வரும். சரிங்களா? லபத்தில் வந்து என்ன செய்ய வராது? நிசியான் வராது. சரிங்களா? அது லபத்தில் என்ன வரும்னு சொன்னால், இல்லை, லபத்தில் தான் வந்து நிசியான் வரும். இது உதூல் என்பது எதில் வரும்? அவருடைய ஹாலு, ஹாலு ராவி. சிம்பிளாக சொல்லப்போனால் ராவியுடைய நிலை, ராவியுடைய ஹால் என்ன செய்யப்பட்டிருக்கும்? அறியப்பட்டதாக இருக்கணும், அறியப்படாததாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறதா என்னது உதூல். அல்லாபித்தீன லபத்து, இதுதான் என்ன செய்யணும்? ஹத்தாய் நிசியானுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கணும். தவறுதலுக்கும் அதே மாதிரி மறதிக்கும் உட்படாதவராக இருக்கணும். சரிங்களா? ஆமாம், தாமுல் லபத், அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க? விதியில் தாமுல் லபத்துன்னு சொல்லுவாங்க, லபத்து தாமு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மின் கைரி சுதூதின் வல இல்லா. ஷாதை பொறுத்த வரைக்கும் ஒரு ராவி என்ன செய்கிறாரு? அவரை விட அவுசக்கான ராவியை விட முகாலஃபா அறிவிக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. அதான் ஷுதூத். சரிங்களா? அது ஷுதூதை பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய ஷாதில் நிறைய வகைகள் இருக்குது. பொதுப்படியாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான் நம்ம என்ன சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது உள்ள நம்ம என்ன செய்வோம், அதை பற்றி விரிவாக படிக்கும்போது நம்ம அதை பார்த்துருவோம். சரியா? ஷாதை பொறுத்த வரைக்கும் பொதுவான தாரீஃப் என்னது? இப்போ சொன்னதான் என்னது? நன்னை விட நம்பகமான ஒரு அறிவிப்பாளருக்கு அவர் என்ன செய்வார்? முரண்பாடாக மாற்றமாக அறிவிக்கக்கூடாது. அதான் ஷாதா இருக்கக்கூடாதுன்றதோட அர்த்தம். பல இல்லா, குறைபாடு உடையதாக இருக்கக்கூடாது. இல்லத்தை பொறுத்த வரைக்கும் இல்லத்தில் மத்தன் இருக்கும், இல்லத்து சனது இருக்கும். மத்தனில் உள்ள இல்லத்து என்ன? அது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த வார்த்தைகளுக்கு வந்து என்ன செய்யுது? ரசூலுல்லாஹி பயன்படுத்தாத வார்த்தைகள், ரசூல்லா இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டார்கள் என்கிற அடிப்படையிலான வார்த்தைகளை பயன்படுத்துவது. அப்படியான வார்த்தைகள் ஹதீஸில் வந்தால் அது என்ன இல்லை, ஏன்னா ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இல்லாத வார்த்தைகளாக இருக்கலாம், அல்லது ரசூலுல்லாஹுடைய மொழி நடையில் ரசூலுல்லாஹி அவர்கள் பயன்படுத்தாத வார்த்தைகளாக இருக்கலாம். சனதில் இல்லத்துன்னு என்ன? ராவி என்ன செஞ்சிருக்கிறாரு? நம்பகமானவராக இருந்திருக்கிறாரு, லாபித்தானவராக இருந்திருக்காரு. பின்னாடி அவரிடத்துல என்ன இருக்குது? ஏதாவது தகையூரில் ஹைஃபுல் ஏற்பட்டிருக்கலாம், தரத்துது உண்டாயிருக்கலாம். அப்படி உள்ள நிலையில் அல்லது வேறொரு ராவியும் இவர் என்ன செய்கிறார், முரண்பட்டு வேறு வேறு வார்த்தைகளை கொண்டு அறிவிக்கக்கூடிய காரணத்தினால இது வந்து இல்லத்துடையதாக குறையுடையதாக இருக்கலாம். இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. சரிங்களா?
அப்போ அப்படியான ஒரு நிலை வந்துருச்சுன்னா அந்த ஹதீஸ் என்ன ஆகிடும்?
சரி.
செத்துரா. இந்த மின் கைரி ஷுதூதி வலா இல்லா என்பதற்கு விளக்கம் சொல்லும்போது இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, ஃபஹரஜ பில் கைதி கைதில் அவ்வலி அல் முன்கத்தி வல் முஅல்லல் வல் முஅல்லக் வல் முதல்லஸ் வல் முர்சல். சரிங்களா? முதலாவது வரையறையின் மூலம் என்ன செய்யப்படுது? அதில் முன்கத்தியாக இருக்கக்கூடாது, முஅல்லலாக இருக்கக்கூடாது, முஅல்லக்காக இருக்கக்கூடாது, முதல்லஸாக இருக்கக்கூடாது, முர்சலாக இருக்கக்கூடாது. சரியா? அப்படியெல்லாம் இருந்தால் அது வந்து என்னது, என்ன இல்லை, அது
சஹீஹ் அல்ல.
சஹி அல்ல. அதாவது இது வந்து இத்திசாலு சனது, இத்திசாலு சனது இல்லை.
ஆமாம்மா.
இத்திசாலு சனது இல்லாமல் போகும்போது என்ன செய்யும்? முன்கத்தியாக இருக்கும், முஅல்லலாக இருக்கும், முஅல்லக்கா இருக்கும், முதல்லஸாக இருக்கும், அல்லது முர்சலாக இருக்கும்.
எல்எஸ்.
ரெண்டாவது என்ன சொன்னாங்க? அதுலு. அது என்ன சொன்னால், மா நக்கலஹுன் மஜ்ஹூல் ஐனன் அவு ஹாலன், சரிங்களா? அவு மஅரூஃப் பில்லா அஃபை. ரெண்டாவது என்னது? ஆதிலாக இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா, உதூல். சரிங்களா? அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, யார் வந்து மஜ்ஹூலுல் ஐன், ஆளே ஆள் மஜ்ஹூலாக இருக்கணும், அல்லது அவருடைய நிலை மஜ்ஹூலாக இருக்கணும், அறிவிப்பாளர் யாருன்றது தெரியாமல் இருக்கணும், அல்லது தெரியும் ஆனால் அவரை பற்றிய செய்திகள் தெரியாமல் இருக்கும், அல்லது அவர் பலவீனம் என்று அறியப்பட்டவராக இருக்கும். அப்படி இருந்தால் அது என்னது? அந்த ஹதீஸ் வந்து ரெண்டாவது நிபந்தனை பூர்த்தி அடையலை. ரெண்டாவது நிபந்தனை என்னென்னா அதில். மூன்றாவது நிபந்தனை மா நக்கலஹு முகஃபல் கசீருல் ஹத்தை, சரிங்களா? அதாவது லபத்து, அவர் என்ன அதிகமாக தவறிழைக்கக்கூடியவர், கஃலத்துடையவர் என்ன செய்கிறார்? அறிவிக்கிறார். நாலாவது ஐந்தாவது என்னது? ஷாது இல்லத்து முஅல்லல், சரியா? அப்படி சொல்கிறாங்க. சரி, அடுத்தது வைதா கீல சஹியுன் ஃபஹத மஅனாஹு லா அன்னஹு மக்தூஉம் பிஹி வைதா கீல கைரு சஹீன் ஃபமஅனாஹு லம் யசிஹு இஸ்னாதுஹு. சரியா? சஹி என்று சொல்லப்பட்டால் அதோட அர்த்தம் என்ன? லா அன்னஹு மக்தூஉம் பிஹி, அது வந்து உறுதியான முறையில் அதுதான் சஹி என்பது கிடையாது. சரிங்களா? ஏன்னா சனதின் அடிப்படையில் தான் ஒரு செய்தி நமக்கு வந்து சேருகிறது, அந்த அடிப்படையில் அது சஹியானது. சரிங்களா? அதெல்லாமல் வார்த்தை அந்த கருத்தே உண்மையிலேயே சஹி என்பதற்காக வேண்டி அப்படி ஒரு வாசகத்தை சொல்லலை. அதே மாதிரி தான் கைரு சஹின் என்று சொன்னால் அதோடைய அர்த்தம் என்ன? அது இஸ்னாது சரியில்லை என்பதுதான் அதற்கான அர்த்தமே தவிர செய்தி ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லவே இல்லை என்பது கிடையாது. அதனால தான் பல ஹதீஸ் அறிவிப்பாளர்கள், பல இமாம்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஹதீஸ் அறிவிச்சுட்டு அதை பலவீனம் என்று அவங்க என்ன செய்வாங்க?
சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. இப்போ பலவீனம் என்று தெரிஞ்சு அவங்க அறிவிக்கிறாங்க. அதை ஏன் அறிவிக்கிறாங்க? அவர்களுக்கு கிடைச்ச சனதில் அது பலவீனம்.
அவங்க நிலைப்பாடு என்ன? தங்களுக்கு அந்த ஹதீஸ் சேர்ந்த துருக்கு என்னவா இருக்குது? பலவீனமாக இருக்குது. அந்த ஹதீஸே பலவீனமா அப்படி சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் இடத்துக்கு போகணும், அதாவது சஹாபா கிட்ட போகணும். என்னென்னு இப்படி ஒரு ஹதீஸ் உங்கள் காலத்தில் இருந்திருக்கா இல்லையா அப்படின்றது கேட்டால் தான் என்ன செய்யும்? அதுவும் எல்லா சஹாபாக்களும் ஒட்டுமொத்தமாக கூட்டி வச்சு கேட்கணும். நடைமுறை சாதி இல்லாத ஒரு விஷயம். சரிங்களா? எல்லா ரசூலுல்லாஹ் இருந்த அத்தனை சஹாபாக்களையும் கூட்டி வச்சுட்டு என்ன கேட்கணும்? இப்படி ஒரு ஹதீஸ் சொல்லப்படுது, அது ரசூலாவுடைய நாவிலேருந்து வந்ததா இல்லையா அப்படின்றத கேட்டால் தான் என்ன செய்ய முடியும்? ஒரு செய்தியை நம்ம
உறுதிப்படுத்தணும்.
உறுதிப்படுத்த முடியும். அதே மாதிரி ஒரு செய்தியை நம்ம பலவீனப்படுத்த முடியும். ஆனால் இருந்தாலுமே இந்த கலையின் அடிப்படையில் நம்ம நினைச்சிரோம், அதற்கான ஒரு அளவுகோலாக பயன்படுத்தக்கூடிய விதிதான் என்னது? சனது சரியாக இருந்தால் அந்த ஹதீஸ் சஹி, சனது சரியில்லை என்று சொன்னால் அந்த ஹதீஸ் பலவீனம். சரியா? அதனால தான் இமாம்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுக்கு பலவீனம் என்று தெரிந்தே பலவீனம்னு அவங்களே என்ன செஞ்சுருப்பாங்க, சில நேரத்தில் தாலி காத்து கொடுத்துருப்பாங்க, அடிக்குறிப்பு கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டே என்ன செய்வாங்க, ஹதீஸ் அவங்க ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சில பாமர மக்கள் அந்த கேள்வி கேட்பாங்க, ஏன் இந்த ஹதீஸை வந்து பலவீனம் தெரிஞ்சு ஹதீஸை இமாம் வந்து பதிவு செஞ்சாங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கான காரணம் என்ன? அவர்களுக்கு கிடைத்த சனதான் என்னதுங்க பலவீனம். ஒட்டுமொத்தமாக ஹதீஸே பலவீனம் என்று தீர்ப்பளிக்க முடியாது. ஏன் முடியாது? இப்போ நம்ம வந்து ஹதீஸ் கலையை படித்தவர்களுக்கும் தெரியும், ஹதீஸ் நூட்களை படித்தவங்களுக்கும் தெரியும். ஒரு கிதாபில் இமாம் அவர்கள் பதிவு செஞ்சு பலவீனம் என்று சொன்ன ஹதீஸை இன்னொரு கிதாபில் இன்னொரு ஹதீஸ் இன்னொரு இமாம் என்ன செய்வார், சஹி என்று சொல்லுவார். அவர் சஹியான சனதையும் கொண்டு வந்திருப்பார். இமாம் புகாரி அவர்களை எடுத்துக்கொள்ளுங்களேன். சஹீல் புகாரி என்பது அவருடைய ஒரு தொகுப்பு, அதபுல் முஃப்ரத் என்பது இன்னொரு தொகுப்பு, சரிங்களா? தாரீஹுல் கபீர் என்பது இன்னொரு தொகுப்பு, அப்படி தானே? ஒவ்வொரு அதே மாதிரி ஹல்க் அஃபால் லிபாத் என்பது அது இன்னொரு தொகுப்பு. இதில் புகாரி சஹீல் புகாரிக்கு அவர் பயன்படுத்திய நிபந்தனைகளை என்ன சில வேறு கிதாபுக்கு பயன்படுத்தலை. அதனால் அவர் என்ன செய்யார், இதை விட இதில் இவருடைய பார்வையிலேயே, இமாம் அவருடைய பார்வையிலேயே பலவீனம் என்று இருக்கக்கூடிய ஹதீஸ்களை மற்ற மற்ற நூட்களை அவர் பதிவு செய்கிறார். தாரீஹுல் கபீரில் நிறைய பலவீனமான ஹதீஸ் இருக்கும், 15,000 ஹதீஸ் கிட்ட இருக்குன்றதான் என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால், நம்ம படித்தது ஞாபகத்தில் சரியாக இருந்ததுன்னா 15,000 ஹதீஸ் கிட்ட நினைச்சிருக்காங்க தாரீஹுல் கபீரில் தொகுத்துருப்பாங்க. சரிங்களா? ஹல்கா ஃபலிபாதெல்லாம் சின்ன ஹதீஸ் கிதாப் தான், ஒரு 340 ஹதீஸோ 400 ஹதீஸோ தான் வரும் அதில். சரிங்களா? இப்போ இது அதபுல் முஃப்ரது அதில் ஒரு 1500 கிட்ட ஹதீஸ் கிட்ட இருக்கும், 1400 1500 ஹதீஸ் கிட்ட அதில் இருக்கும் அதபுல் முஃப்ரது.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். அதபுல் முஃப்ரதுன்றது ஒரே இந்த ஒரே ஒரு ஜில்துள்ள கிதாபு தான் இருக்கும். சரியா? அப்போ இந்த மாதிரி என்ன செய்யலாம், அவங்களையே வந்து ஒரே ஹதீஸ், அவங்க ஹதீஸ் தொகுத்த ஹதீஸையே பலவீனம் சஹி என்கிற அடிப்படையில் பிரித்து பிரித்து என்ன செஞ்சுருக்காங்க, புத்தகம் எழுதியிருக்காங்க. பலவீனம் என்று தெரிஞ்சும் அவங்க என்ன செய்கிறாங்க, அதை நூட்களாக தொகுத்து வச்சுருக்கிறாங்க. என்ன காரணம்னா இதுதான், அவங்களுக்கு கிடைச்ச அந்த வழிமுறையில் தான் அந்த ஹதீஸ் என்னது சஹி லைஃபாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அதற்குரிய விளக்கம். சரியா? இன்னொரு தலைப்பு நம்ம இன்ஷால்லா அடுத்த அமர்வில் பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு.
இந்த துறையில் பேசப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு ஃபன்னு. அதில் நம்ம நினச்சினோம் நிறைய குறிப்புகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் அடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம். சரியா?